பாரதி ராஜா சொன்னாரா, நானும் நடிக்கிறதுக்கு தானே முதல்ல. அது சிவாஜி சொன்னாரா, ஏப்பா அவங்க ஊரில் கண்ணாடியே இல்லையாண்ணா. யாரையுமே அவங்கவுங்க பேரில் அவர் கூப்பிடவே மாட்டார். எம்ஜிஆரே வந்து செவலைம்பார். இது செகப்பாக இருந்துன்னு வச்சுக்கோங்க மாடு, அதுக்கு பேர் செவலைம்பாங்க. அவர் என்ன கபில் தேவன் கூப்பிடுவார். ரோசா புரோக்கரிக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜரே இப்போ சத்யராஜ் தாங்க. அவர் ஜமீன்தார் வீட்டு பையன் தான். இப்போ அவங்க அப்பா பெரிய டாக்டரு.
அப்போ பை தூக்கிட்டு சுற்றி இருந்த சத்யராஜ் அவர்கள் தான் இப்போ இந்த அளவு இருக்கார் கட்டப்பாவா.
இப்போ கட்டப்பை இல்லை,
இப்போ
கட்டப்பை தான் கட்டப்பா மாறிட்டு.
ஏதாவது சார் சிறந்த எழுத்தாளர்னு சொல்கிறவங்க.
கவுண்டமணி நடிக்கவே இல்லைங்களே, அது அவரோட பிறவி குணம். வசமாக அதுக்கு மாட்டினார் செந்தில். ஒரு டச்சப் பாய் மாதிரி கூடவே சுற்றி இருந்தார் செந்தில். பேசிக்கலாகவே இன்னசென்ட்டான ஒரு கேரக்டர். ஆனால் என்ன அண்ணே சொல்லுங்கண்ணே அப்படிங்கிறதெல்லாம் ஒரிஜினல் கேரக்டர் தான் அவர். கவுண்டமணிக்கு டயலாக் எழுதிட்டு செந்திலுக்கு டயலாக் படித்து காட்டினா, அவனுக்கெல்லாம் டயலாக் போய் படிக்கணுமா, எனக்கு படிச்சு இல்லை போதும், வந்து நில்றா நான் சொல்கிறது சொல்கிறேன் அப்படிம்பார். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து கவுண்டர் வந்து தான் ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டார். ஹீரோவுக்கு ஈக்குவலாக ஹீரோ கூட தான் தான் வரணும். இந்த செந்தில் வச்சுக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இந்த செகண்ட் ரேட் காமெடி. கார்த்திகை கூட எனக்கு உள்ளத்தை அளித்தாலே அந்த படத்தில் எனக்கு சம்பளம் அதிகம் தெரியுமா பாரு.
ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காரில் வருவாராமே, உண்மையா சார் அது?
இந்த வெறும் அம்பாஸ்டர் அனுப்பிச்சிட்டு இருந்தாக்கா, அப்போ அந்த லேட்டஸ்ட்டாக ஒரு புது வண்டி வந்துருச்சாமா அதை அனுப்புன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கலாம்.
கவுண்டர் மணியா இல்லை கவுண்டர் மணியா, என்னதான் சார் ஒரிஜினல் அர்த்தம் அதுக்கு?
அது ஆக்சுவலாக சொல்லப்போனால்.
வணக்கம் MaayaM Studios நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சிக்கு ஒரு ஜாம்பவான் வந்திருக்காருன்னு தாங்க சொல்லணும். சும்மா சொல்லக்கூடாதுங்க. சினிமாவில் என்னென்ன துறைகள்லாம் இருக்கோ எல்லாத்துலையும் மனுஷன் கால் பதிச்சுட்டு வந்துட்டாரு, எல்லாத்துலையும் சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. முக்கியமாக அதெல்லாம் கவனித்து பார்க்கணும். இந்த சினிமாவில் மார்க்கெட் போயிடுச்சு அப்படின்னா சீரியலுக்கு வருவான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நபர் சினிமாவில் மார்க்கெட் இருக்கும் போதே சீரியலுக்கு வந்தவர் சீரியலோட மார்க்கெட்டை ஏற்றி விட்டார். அந்தளவு இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கார். சிறந்த நடிகராகவும் சிறந்த இயக்குனராகவும் சிறந்த கதாசிரியராகவும் இந்த திரைக்கதைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எனக்கு தெரிஞ்ச பாக்யராஜ் அவர்களுக்கு அடுத்தபடியாக இந்த மனுஷன் எழுதுவாருங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இப்பேற்பட்ட நல்ல அம்சங்களுக்கு உரிய திரு விஜய் கிருஷ்ணராஜ் அவர்கள் தான் இன்றைக்கி நம்ம ஷோக்கு வந்திருக்காங்க. Welcome பண்ணிடலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன். Okay sir. Goundamani sir and Sathyaraj sir ரெண்டு பேர் காம்பினேஷனை மறக்கவே முடியாது. நீங்கள் இந்த ரெண்டு பேரையும் ஸ்பாட்டில் பார்த்துருக்கீங்களா? என்னென்னலாம் அல்சாடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க?
ரோசா புரோக்கரிக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜரே இப்போ சத்யராஜ் தாங்க.
ஐயோ ஆ
ப்ரொடக்ஷன் மேனேஜர்னால் ஆண்ட்ரரி, அவர் நடிக்க தான் வந்தார். திருப்பூர் மணி சிவகுமார் தான் எங்களுக்கு கேம்பஸ்ஸு மெயின். அவர் வழியாக தான் திருப்பூர் மணி அவரோட மேனேஜர் தான் ரோசா புரோக்கர் எடுத்தார். ஸோ அந்த ஆஃபீஸில் தான் சத்யராஜன் தங்கியிருந்தார்.
ம்
அவர் ஜமீன்தார் வீட்டு பையன் தான். இப்போ அவங்க அப்பா பெரிய டாக்டரு.
சத்யராஜ் சார். ஆ
ஆமாம், அவங்க அம்மா ஊத்துக்குளி ஜமீன்ல அவங்க அம்மா.
ம்
நம்ம ஊத்துக்குளி ஜமீன். அவருக்கு அப்பா வந்து கோயம்புத்தூர்லேயே ஒன் ஆஃப் the ஃபேமஸான டாக்டர். ரொம்ப பெரிய ஃபேமிலி அவருங்க. நாங்களாம் கூட மிடில் கிளாஸ் கவுண்டர் பரம்பரை, நாங்கள் விவசாயி, அவர் ஜமீன்தார். அப்படி யோசிச்சு பார்த்தா. ஸோ அவர் ஆனாலும் சினிமா நடிப்பு ஆர்வத்தில் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு இப்போ நடிக்கிறப்போ கொஞ்சம் அந்த கம்பெனியில் என்னுடைய ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பார் திருப்பூர் மணி ஆஃபீஸில். அப்போ ரோசாபுரக்காரிக்கு பைய தூக்கிட்டு அவர் சிவச்சந்திரன் கேரக்டர் பண்ணுறதா ஒரு ஆசை இருந்தது. அதை பற்றி பேச்சும் வந்தது. நாங்களாம் கூட எல்லாம் பண்ணலாமேன்னு சொன்னோம். பட் அப்போதைக்கு வந்து மார்க்கெட்டில் அவர் இன்னும் வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆகலைங்கிறனால அவர் பண்ணுற கேரக்டர் தான், அவர் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருந்த கேரக்டர் தான் சிவச்சந்திரன் பண்ணார்.
அப்போ பைத்து வீடு சுற்றி இருந்த சத்யராஜ் அவர்கள் தான் இப்போ இந்த அளவு இருக்கார் கட்டப்பாவா.
ஆமாம்மா, கட்டப்பைய அப்போ கட்டப்பை இல்லை,
வா, இப்போ
கட்டப்பை தான் கட்டப்பாவை மாறுது.
இதான் சார் சிறந்த எழுத்தாளர்னு சொல்கிறவங்க. அடுத்து நம்மால் கவுண்டமணி சார் அவர்கள்.
கவுண்டமணி நடிக்கவே இல்லைங்களே, அது அவரோட பிறவி குணம், பர்த் நேச்சர் அது.
ஆ ஓ
நீங்கள் வந்து அவர் கிண்டல் பண்ணுறது கேலி பண்ணுறதுங்கிறது கோயம்புத்தூருக்கு உண்டான குசும்பு இல்லைங்களா? அது சில பேர் உச்சம் தொடுவாங்கல்ல, அது அவருக்கு நீங்கள் ஷூட்டிங் இல்லாத ஸ்பாட்டில் இல்லாதப்போ, கேமரா இல்லாதப்போ அவர் பேசுகிற காமெடி வந்து கேமராவுக்கு முன்னால் பேசுகிற காமெடி விட சூப்பராக இருக்கும்.
ஓ
அவ்வளோ அருமையாக காமெடி பண்ணுவார். கொஞ்சம் அது என்ன அடுத்தவனை கிண்டலும் கேலியும் கொஞ்சம் அது வசமாக அதுக்கு மாட்டினார் செந்தில். ஏன்னா வந்து செந்தில் நடிக்க வந்துட்டு அவர் கூடவே ஒரு டச்சப் பாய் மாதிரி கூடவே சுற்றிட்டு இருந்தார். வா வா வான்னு ஷூட்டிங் போகிற இடத்தெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவார். ஒன்று ரெண்டு பேச அப்படி சின்ன சின்னதாக வாங்கி கொடுத்து தான் வந்தார். கவுண்டமணினால தான் செந்தில் வந்தார். இப்போ எங்கள் ராசாத்தி ரோசாக்களின்னு ஒரு படம், அதில் செந்திலுக்கும் கூட அவர் கூட அசிஸ்டன்ட் மாதிரி வர்றது.
சார், இடைமறித்துக்கு மன்னிச்சிருங்க.
ஆ,
செந்தில் அவர்கள் சினிமாவில் வரதுக்கு முன்னாடி சாராயக்கடை ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரா?
சாராய கடையிலையா?
ம். அங்கேருந்து தான் கவுண்டர் அவர்கள் இவரை கூட்டம் வந்ததா ஒரு தகவல் அடிபட்டுச்சு, அதான் கேட்குறேன் கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு.
இப்போ இதில் ரெண்டு தகவல் இருக்குது. ஒன்று, செந்தில் கவுண்டமணி சாராயம் குடிக்க போனாருங்கிறதையும் நான் சொல்லி ஆகணும். அவர் சாராயம் விற்றுக்கிட்டு இருந்தாருங்கிறது சொல்லணும்.
சார் இவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக அப்படி தான் கேள்வி கேட்கறது. சொல்லுங்க சார்.
இல்லை, அது அப்படி இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா சான்ஸ் கேட்டு வரும்போது இப்போ நீங்கள் வந்து நடிக்கிறதுக்கு ஊர்லேருந்து ஓடி வந்துடுறாங்க. கொஞ்சம் நியாயமான வசதியாக தான் இருப்பாங்க. சாப்பாட்டுக்கு சோத்துக்கு வழியில் இப்போல்லாம் அம்மா உணவு மாதிரிலாம் அப்போ இல்லை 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 அம்மா உணவு மாதிரி இல்லை இல்லைப்பா.
தப்பா கேட்கல சார், கேட்குறேன். அந்த
அப்போ நீங்கள் சோத்துக்குங்கிறது கோயில்லையும் இப்போ இந்த தான தர்மங்களில் சோறு போடுறாங்க, இதெல்லாம் கூட அப்போ இல்லை. அப்போ அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கவங்க நடிக்க வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ண முடியும்?
ஏதோ ஒரு கிடைக்கிற வேலை செஞ்சுதான்
எங்கே ஒன்றுங்க ஏதோ ஒரு இடத்துல டீ கடையில் வேலை செய்யணும், ஹோட்டலில் பெரும்பாலும் ஹோட்டலில் சர்வருங்கிறது சகஜம். நீங்கள் இப்போ ஊருக்காரன் தெரிஞ்சவங்களா இருந்தானாக்கா பலசர கடையில் இப்போ திருநெல்வேலியிலேருந்து வந்தாங்கன்னா நாடாராக இருந்தால் அன்னாசி கடையில் போய் பட்டலம் கட்ட ஆரம்பிப்பாங்க. அப்புறம் நடிக்கிறதுக்கு ஓடுவாங்க. ஸோ இப்போ வேறு ஒவ்வொரு ஊர்க்காரங்களை பொறுத்து இப்போ திண்டுக்கல்லேருந்து வந்தாக்கா பிரியாணி கடையில் வேலை செய்வாங்க.
ஸோ ஒவ்வொருத்தரும் சொந்தவன் தெரிஞ்சவன் ஊருக்காரன், நம்ம ஊருக்காரன் தானே, நானே ஒரு வேலை என்ன நானும் செய்கிறேன் அப்படின்னு சினிமாவுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு அங்கேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது இல்லைங்களா. அப்போ சாராய கடை யாராவது செந்திலுக்கு தெரிஞ்சவங்க வச்சுருந்துருக்கலாம். ஸோ அங்கே வேலையை பார்த்துருக்கலாம்.
ம், அதான் கேட்டேன்.
அப்போ செந்தில் கவுண்டமணி போயிருந்திருக்கப்போ பார்த்துருக்கலாம். அது எனக்கு தெரியல, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
புரியுது புரியுது, சொல்லுங்கள். ஓகே, கூப்பிட்டு போவார் ஷூட்டிங் ஒவ்வொன்றா. அதுக்கப்புறம் என்ன சார் ஆகும்?
அதுக்கப்புறம் என்னென்னா, அது அவர் அதுக்கு அவருக்கு திட்டுறதுக்கு ஒரு ஆள் எப்பவுமே வேணும்.
ம்
சௌகரியமாக திட்டுறதுக்கு ஒரு ஆள் வந்து வேணும். அந்த விதத்தில் செந்தில் வசமாக மாட்டினார். அவரோட அப்பாவையும் கூட இன்னசென்ட்டு. செந்தில் பேசிக்கலாகவே இன்னசென்ட்டான ஒரு கேரக்டர். ஆனால் என்ன அண்ணே சொல்லுங்கண்ணே அப்படிங்கிறதெல்லாம் ஒரிஜினல் கேரக்டர் தான் அவர். அந்த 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 ஸோ அது அப்படி போனப்போ நான் தான் அதுக்கு அந்த படத்துக்கு டைலாக் ராஜாத்தி ரோஜாக்களின்னு ராஜேஷ் ஹீரோ, சுரேஷ் நடித்தார், சுலோச்சனா, நளினி எல்லோரும் நடித்தாங்க.
ம்
நான் தான் அதில் ஒரு பெரிய கேரக்டரும் பண்ணேன். நான் சீனி தேவர்னு அதில் ஒரு கேரக்டரும் பண்ணேன்.
ஆ
கவுண்டமணி, அது கவுண்டமணிக்கு டைலாக் எழுதிட்டு செந்திலுக்கு டைலாக்கு படித்து காட்டினா, அவனுக்கெல்லாம் டயலாக் போய் படிக்கணுமா, எனக்கு படிச்சு இல்லை போதும், வந்து நில்றா நான் சொல்கிறது சொல்கிறேன் அப்படிம்பாரு. அப்படி அவனுக்கு டயலாக் படிக்கிறது கூட அவனுக்கு தகுதி இல்லாத ஆளுங்கிற மாதிரி அவருக்கு அவர் வச்சுக்குவார்
ஓகே ஓகே ஓகே.
அவர். பட் அதுக்காக ரொம்ப தாழ்த்தி சொல்ல பெருசாக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டார் அவர்.
தாழ்த்தி சொல்லலை.
ஸோ அது வெளியே திட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரிஜினலாக படத்தில் வந்து அதையே திட்டுறது வந்து வெளியே திட்டப்பட்டது உள்ளுக்குள்ளே ஸ்க்ரீனில் ஒர்க் அவுட் ஆகி ரசிக்க ஆரம்பித்தோன்னா அதுவே மார்க்கெட் ஆயிடுச்சு.
ஆ
இப்போ நீங்கள் ஒருத்தனை வந்து போட்டு இப்படி அடிக்கிறீங்கன்னு வச்சுங்க, அடுத்து இந்த தலையா அந்த தலையான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அது ஒரிஜினலாக படத்தில் அது வந்து ஒரு சீன் வந்து அதை ரசிக்கப்பட்டதுன்னா ஓகே, அடுத்த 4 சீன் அதே மாதிரி தானே வைப்பாங்க. ஸோ அப்படி தான் வந்தது. ஒருத்தர் உதச்சி வீடு நிறையா வாங்கினார், ஒருத்தர் உத வாங்கி நிறைய வீடு வாங்கினார். 2 பேரும் சென்னையில் நிறைய வீடு வாங்கினாங்க.
Super sir. இவங்களோட பயணம் அதுக்கப்புறம் எதுக்கா சார் பெருசாக தொடரவே இல்லை?
அது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து கவுண்டர் வந்து தான் ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டார். ஹீரோவுக்கு ஈக்குவலாக ஹீரோ கூட தான் தான் வரணும். இந்த செந்தில் வச்சுக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து செகண்ட் ரேட் காமெடி. ஹீரோவுக்கு ஈக்குவலாக இருந்துட்டு ஹீரோவோட வந்து ஹீரோவே கலாச்சிக்கிட்டு இப்போ கார்த்திகெல்லாம் அவரே சொல்லுவார், கார்த்திகை கூட எனக்கு உள்ளத்தை அளித்தாலே அந்த படத்தில் எனக்கு சம்பளம் அதிகம் தெரியுமா பாரு.
ஆ
அவர் அந்த அளவுக்கு ஏன்னா ஹீரோவுக்கு ஈக்குவலாக வச்சுட்டா சாங்குலெல்லாம் எனக்கு இம்பார்ட்டன்ஸ் வேணும் பாரு. ஹீரோவோட சேர்ந்து ஆடுவார். அவருன்னு ஒரு ஸ்டைல் ஆட்டம். அது எல்லா படம் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்போ கார்த்திக் கூட பிரபு கூடலாம் இருக்கிற படத்தெல்லாம்
ஆமாம் ஆமாம்.
அவருக்கு அந்த ஸ்டேஜிலேருந்து வந்தோடனே செந்தில் விட்டுட்டு ஹீரோவை கட்டி பிடிச்சிட்டார்.
ஒரு சில படங்களை ஹீரோவை அடிக்கலாம் செஞ்சுட்டாரு.
என்ன வேணாலும் பண்ணுவார்.
Okay sir. Sir, அது போல் கவுண்டர் சார் பற்றி ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காரில் வருவாராமே, உண்மையா சார் அது?
ஒவ்வொரு அப்படி நிறைய அப்படியா
ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து அனுப்புகிற கார் தான், சொந்த கார் இல்லை, அங்கேருந்து அனுப்புகிற கார் தான். அதிலே வாலண்டியராக கேட்பாராமே, எனக்கு இன்னைக்கு இந்த கார் தான் வேணும், நாளைக்கு இந்த கார் தான் வேணும்னு சொல்லிட்டு.
இல்லை அப்படி அதை விடுறதுங்க. நீங்கள் எப்பவுமே சினிமாவில் ஒரு விஷயத்தை வந்து எதையுமே மிகப்படுத்தி தான், நல்லதையும் மிகப்படுத்தி சொல்லுவாங்க, கெட்டதையும் மிகப்படுத்தி சொல்லுவாங்க. எப்பாவது ஒரு தடவை வந்து இந்த வெறும் அம்பாசிடர் அனுப்பிச்சிட்டு இருந்தாக்கா, அப்போ அந்த லேட்டஸ்ட்டாக ஒரு புது வண்டி வந்துருச்சாமா அதை அனுப்புன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கலாம். அதை வச்சுக்கிட்டு இவங்க சொல்லுவாங்களே தவிர, இப்போ எனக்கு ஏசி இல்லாத காராக இருந்தது அனுப்பிச்சிட்டான்னு வச்சுக்க, நாளையிலேருந்து எனக்கு ஏசி வந்த காரு இவருக்கு மார்க்கெட் வந்தோடனே அதை கேட்கலாம்ல. ஸோ அதனால் ஏசி இருக்கிற காராக பார்த்து அனுப்புன்னு சொல்லியிருக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவர் அது பிகினிங் ஸ்டேஜ் தாண்டி கொஞ்ச நாளுக்கு அப்புறமே காரெல்லாம் வந்து வாங்கி வசதி அடைஞ்சிட்டார். காருங்கிறது ஒரு வீட்டில் அவர் எவ்வளோ நிறுத்துறதுக்கு அந்த கேரேஜில் இடம் இருக்கோ அந்த ஒரு 3-4 கேரேஜை நிறுத்தி நிச்சயம் இருந்திருப்பார்.
எஸ், அதே போல் இந்த டைரக்டர்ஸ்லாம் உலக மொழி படங்களில் அதிகமாக பார்ப்பாங்க, ரெஃபரன்ஸ் எடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் கவுண்டர் சார் அதிகமாக உலக மொழி, அதுவும் ஆங்கில படங்கள் அதிகமாக பார்ப்பாராமே, ஒவ்வொருத்தர் சஜஸ்ட் பண்ணுவாராமே, நீ இப்போ இந்த படத்தை பாரு, நீ போய் அந்த படத்தை பாருன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் உண்மையா சார்?
எல்லாம் அது நிறைய பேர் வந்து சொன்னால் நம்ப முடியாத அளவுக்கு அது. ஏன்னா என் கூட நிறைய ட்ராவல் நான் கதவசனம் பண்ண படங்களில், டைரக்ட் பண்ண படங்கள்லாம் நான் எனக்கு அதிகமாக நெருக்கமாக இருக்கிற காரணத்தினால என்ன கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும். ஏன்னா நல்லா கதவசனம் பண்ணுற ஆள் அப்படின்னுங்கிறதுல ஒரு அபிப்பிராயம் அவருக்கு.
ஆ
நான் அதிகமாக அளவு கடந்து அதிகமான படம்னு பண்ணலை. வாழ்க்கை சக்கரத்துலலாம் என் கேரக்டர் ரொம்ப பாராட்டுவார். ஒரு வாழ்ந்துகிட்ட ஜமீன்தாரா சத்யராஜ் கௌதமில் நடித்த படம், அதில் எனக்கு பெரிய பேர், அதை பாராட்டுவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம், அந்த பாராட்டு எப்படி சார் இருக்கும்? அதே கிண்டலாக தான் பண்ணுவாரா?
அதையும் கிண்டலாக தான் பண்ணுவார். ஆனாலும் அதுக்குள்ளே பாராட்டு இருக்கும்.
அதான் கேட்குறேன்.
அதை நம்ம எடுத்துக்கணும். அதை கழுவி எடுத்துக்க, மீதி கழுவிட்டு மீதி நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். அது
24/7 காமெடியிலே தான் இருப்பார் மனுஷன், சீரியஸாக இருக்காது லைஃப்பில்.
ஆமாம். ஸோ அவர் அந்த மாதிரி இங்கிலீஷ் படம் நிறைய பார்ப்பார். அது நிறைய பார்த்துட்டு கதையெல்லாம் நிறைய சொல்லுவார். எனக்கு அது ஆச்சரியமாக கூட இருந்துச்சு. நான் அதனால் தேடி தேடி கதாசிரியர் ஆகணுங்கிறதுக்காக படம் பார்த்தேன். அவர் அதை விரும்பி பார்த்தாருங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு சமாச்சாரம். அதை பற்றி அடுத்த நாள் நிறைய அந்த கதையை பற்றிலாம் சொல்லுவார். வேணும்னு இல்லை. அப்புறம் என்னென்னா, சிவாஜி அந்த மாதிரி இங்கிலீஷ் படம் பார்ப்பாருன்னு கேள்விப்பட்டு இவர் பார்க்க ஆரம்பித்தாரா என்ன தெரியாது. நீங்கள் அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்கள் அதை பார்க்க ஆரம்பிச்சோன்னாலே அப்புறம் நீங்கள் மற்ற படங்கள்லாம் கொஞ்சம் மட்டம் தட்ட ஆரம்பிக்கிறதுன்னு வரும் இல்லைங்களா?
மட்டம் தட்ட ஆரம்பிச்சிடும். ம் ம்
உண்மையிலேயே அவங்க டெக்னிக்கலாகவும் அட்வான்ஸாகவும் கதை சொல்லும்போது அதை இயல்புலேயே அவர் வந்து மட்டம் தட்டுறதுக்காகவே இங்கிலீஷ் படம் பார்த்தாரா என்னமோ தெரியாது. என்னங்கடா படம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காகவே எடுத்தாரான்னு தெரியாது. அவர் அதை நிறைய பார்த்தார். அது உண்மைதான், அதோட பொய் இல்லை.
ஆக்சுவலாக பல பேருக்கும் தெரியாது, அவர் ஒரு காமெடியாக பார்த்துட்டு இருப்பாங்க, ஆனால் பின்னாடி ஒரு கிரியேட்டராக இருக்கார். ஸோ அதே போல் ரொம்ப காலமாக இருக்கிற டவுட்டு கவுண்டர்
நல்ல வேளை அவரோட சமையல்காரி எல்லாமே வந்து இங்கிலீஷ்காரியாகவே வேலைக்கு வச்சுருந்தாருன்னு யாரும் கேட்காம இருந்தாங்களா? அது
யாருக்கு சார் தெரியும்? விசாரிச்சு பார்க்குறோம் சார் அதையும். அதே போல் இந்த கவுண்டர் மணியா இல்லை கவுண்டர் மணியா, என்னதான் சார் ஒரிஜினல் அர்த்தம் அதுக்கு?
அது ஆக்சுவலாக சொல்லப்போனால் என்ன எங்ககிட்டயே விளையாட்டாக சொல்லுவார். சத்யராஜ் கவுண்டரு, நானும் கவுண்டரு. யோ தமிழ் கொங்கு நாட்டில் நம்ம ஊர் கோயம்புத்தூர் பக்கம்லாம் வந்து உங்களை ரெண்டு பேர்த்த விட என்னத்தையா கவுண்டர்னு அதிகம் நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க, கவுண்டமணி கவுண்டமணின்னு சொல்கிறதுனால.
ஆ
ஆக்சுவலாக கவுண்டர் டைலாக் ட்ராமா நடித்தப்போ கவுண்டர் டைலாக் கொடுக்குறதுல பின்னி எடுப்பார்.
ம்.
கவுண்டர் டைலாக் கொடுக்குற மணின்னு வந்து அது கவுண்டமணி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
அதுதான். வா.
ஆனால் பேசிக்கலாகவும் அவருக்கு உடுமலைப்பேட்டை கவுண்டர் இருக்கிற ஏரியா தான். ஏரியாவும் கவுண்டர் ஏரியாங்கிறனால அந்த கொங்கு லாங்குவேஜும் பேசுகிற காரணத்தினால ஊர் பக்கம் போனால் எங்களை விட அவர் தான் கவுண்டர்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ.
அவரும் எங்கள்கிட்ட அது சத்யராஜ்கிட்ட எங்கிட்டையுமே கிண்டலாக தான் சொல்லுவார். எல்லாத்தையும்
ஆனால் கவுண்டர் இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியாது,
நிறைய பேருக்கு தெரியாது.
நிறைய பேர் தெரியாது.
தெரியாது.
ஓகே, மொதல் படம் சினிமாவில் கிடைக்குது அப்படின்னா அவங்களோட பிள்ளையார் சுழி அதுதான் வாழ்க்கையில். இந்த மொதல் படம்ன்றது பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட கிடைக்குது.
இல்லை, முதல் படம் மட்டுமா, முதல் காதலும் கூடவா?
ஓ, என் வயசுக்கு வரீங்களா?
ஆ சரி.
முதல் காதலா இப்போ. ஓகே சார், இந்த மொதல் படம் அப்படின்றது பெரிய விஷயம். உங்களுக்கு மொதல் படமே பார்த்தீங்கன்னா நடிகர் சிவகுமார் அவர்களோட 100வது படம் தான் உங்களோட மொதல் படம். ஆக்சுவலாக எப்படி இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது?
நான் எப்பவும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் 99% உண்மை பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். 100 பேச முடியாது. 100 பேசணும்னா சுத்தமாக நம்ம வாழ முடியாது.
உண்மைதான்.
உதாரணமாக பொண்டாட்டிக்கிட்டேயே பொய் மாதிரி உண்மை மாதிரி ஒன்று சொல்ல முடியும். நம்ம போயிட்டு இருப்போம், அப்புறம் போயிட்டு ஒரு மேட்னி ஷோ ஃப்ரெண்ட்ஸும் கூட பார்த்துட்டு இருப்போம்.
ம்
ஒய்ஃப் கேட்டிருப்பா, எங்கே இங்கே போயிட்டு வர்றீங்க? ஃப்ரெண்ட்ஸும் கூட வெளியே போயிட்டு வந்தேன்.
ம்
அதில் உண்மை இருக்கா இல்லையா?
இருக்கு.
அவ்வளோதான். அதோட நீங்கள் அடுத்து எங்கே போனீங்கன்னு சொன்னாங்கன்னா தானே பொய். அதில் நான் இல்லை சினிமாவுக்கு போகல, உட்காந்து ரெண்டு பேரும் மாலை மரத்தடி பேசணும், இல்லை வேற எங்காவது உட்காந்து பேசணும், டீ சாப்பிட்டேன்னு சொன்னால் அதில் பொய் இருக்கும். நீ போனது சினிமாவுக்கு, அவள் சினிமாவுக்கு அவளை விட்டு விட்டு நம்ம சினிமாவுக்கு அவங்க கூட போயிட்டோம். ஆனால் இப்போ நம்ம எடுத்தோன்னே உண்மையை தான் சொல்கிறோம்.
ம்.
எங்கே என்ன ஃப்ரெண்ட்ஸும் கூட வெளியே போயிட்டு வந்தோம்மா. வெளியேனா பார்க்கு அடங்கலாம், லைப்ரரிக்கு அடங்கலாம், எது வேணால் இருக்கலாம் இல்லைங்களா? அதனால் உண்மையும் பொய்யும் கலந்த மாதிரி ஒரு சமாச்சாரம் இருக்குது அது அதில்.
அதில் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி அந்த படத்தில்.
ஆமாம்,
ஓகே, அந்த படத்தோட அனுபவம் சொல்ல முடியுமா சார்?
வழக்கமாக எல்லாரும் நம்ம பாரதி ராஜாவை பார்த்து சிவாஜி கேட்டாராம், நானும் உங்கள் மாதிரி தானே நடிக்கிறதுக்கு வந்தேன். அது நிறைய சினிமா ஃபீல்டோட ஜோக்கு, அது எந்த அளவுக்கு ரீச் ஆச்சுன்னு தெரியல. முதல் மரியாதை அப்போ நானும் உங்கள் மாதிரி தானே ஊர்லேருந்து நடிக்கிறதுக்கு வந்தேன்.
பாரதிராஜா சொன்னார் அப்படின்னு.
பாரதி ராஜா சொன்னாரா, நானும் நடிக்கிறதுக்கு தானே முதல்ல. அது சிவாஜி சொன்னாரா, ஏப்பா உங்கள் ஊரில் கண்ணாடியே இல்லையா? நான்
ஓகே,
சிவாஜி மாதிரி லொல்லு பேசுகிறவங்க யாருமே இருக்க முடியாது. அவர் நிறைய பேர் வந்து சீரியஸான ஆர்டிஸ்ட்டு அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. குசும்புலியும் லொல்லுலையும் எங்கள் ஊர் கோயம்புத்தூர்காரங்க தான் மிஞ்சி வாங்குவாங்கல்ல லொல்லுலையும் குசும், அதெல்லாம் தாண்டூர் அவர்.
சிவாஜி சார்
ஆமாம், யாரையுமே அவங்கவுங்க பேரில் அவர் கூப்பிடவே மாட்டார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான பேர் வச்சு தான் கூப்பிடுவார்.
அந்த பேர் எல்லாமே நம்மளுக்கு தெரியுமா சார்?
எம்ஜிஆரே வந்து எல்லோரும் சின்னவர்னு கூப்பிடுவாங்க சார் சினிமாவில். சக்கரபாணி அண்ணன், இவர் தம்பிங்கிறது. இவர் எல்லாரும் சின்னவர்னு சொல்ல மாட்டார், செவலைம்பார்.
ஆ
செவலைன்னா இது ரெண்டு அர்த்தம் இருக்குது. எங்கள் ஊரில் மாட்டுக்கு பேர் செவலை மாடும்பாங்க. இந்த செகப்பாக இருந்துன்னு வச்சுக்கோங்க மாடு, அதுக்கு பேர் செவலைம்பாங்க. இவர் செவப்பாக இருக்கிறனால இவருக்கு பேர் செவலையா எம்ஜிஆர்.
ஆ
அது பாராட்டின மாதிரி இருக்கணும்.
வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி.
அது கொஞ்சம் ஒரு சின்ன சந்தோஷம். என்னதான் இருந்தாலும் அவரை விட ஒரு நல்ல நடிகர், ஆனால் இவரை விட அவருக்கு மார்க்கெட் அதிகம், மக்கள் ஆதரவு அதிகம். ஸோ அதனால் அவர் யோசிப்பார்ல, என்னடா அவரை விட நம்ம சூப்பராக நடிக்கிறோம், ஆனால் நம்மளுக்கு வந்து இவ்வளோ மக்கள் பாராட்ட மாட்டேங்கிறான், இது சகஜம் தானே. அதனால் எல்லாரும் சொல்கிற மாதிரி இவரும் சின்னவர்னு சொன்ன அப்படி. அதனால் அதில் ஒரு சின்ன ஒரு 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 லேசாக கலந்து நான் ஒன்றும் தப்பாக சொல்லலையே அப்படி மாதிரி எல்லாத்துக்கும் யாரையுமே பிரபுவே பிரபுன்னு கூப்பிட மாட்டார்.
ஆ
வேறு ஏதோ ஒரு பேர் வித்தியாசமாக தான் இருக்கும் அவரோட பேர் எல்லாருமே.
அவரே பட்ட பேர் வச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு.
ஆமாம் ஆமாம்,
ரஜினி சார், கமல் சார் எல்லாருக்கும் அப்படிதான்.
ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு வித்தியாசமான நேம் இருக்கும் அவர் கூப்பிட்றது.
இது புதுசாக இருக்கு இந்த தகவல் கேட்கறதுக்கு. சிவாஜி சார் பயங்கரமான கிரிக்கெட் வெறியராமே, அப்படியா? கிரிக்கெட் மேட்ச் போகுதுன்னா ஷூட்டிங் கூட விட்டுட்டு வந்து பார்ப்பாராமே.
இல்லை இல்லையா, அது ஒரு உண்மை இருக்குது தான் செய்யுது. ஏன்னா என்னை வந்து அப்போ அந்த ரோசா புரோக்கர்லாம் முடிச்சுட்டு கல்தூண் பீரியடில் அவர் என்னை கபில் தேவ்னு கூப்பிடுவார்.
ஆ
அது எப்படி எனக்கும் கபில் தேவுக்கு என்ன ஜாடின்னு தெரியல. ஏதோ ஒரு சின்ன சிமிலாரிட்டி அவர் உணர்ந்தார். அந்த உயரத்தை சொன்னாரா அல்லது அந்த கொஞ்சம் அந்த ஃபேஸில் ஏதாவது ஒரு சின்ன சிமிலாரிட்டி கண்டுபிடிச்சாரான்னு தெரியல. ஒருவேளை அவரும் காட்டா மாதிரி இருக்கார், நானும் காட்டா மாதிரி அப்புறம் இருந்தேனா தெரியல அது எப்படின்ட்டு. அவர் ஒன்றும் கபில் தேவ் மாதிரி மற்ற மாதிரி இல்லையா, இல்லைங்களா?
ஆமாம்,
இல்லை, இப்போ அவரை விட அழகான ஹீரோக்கள்லாம் இருக்காங்கல்ல சார் கிரிக்கெட்லேயே. கபில் தேவ் வந்து ரொம்ப பர்சனாலிட்டி சொல்ல முடியாது, ஒரு நல்ல பர்சனாலிட்டி. ஒரு ஸ்ரீகாந்தில் அந்த மாதிரின்னு சொல்ல முடியாதுல்ல, அந்த லிஸ்ட்டில் வைக்க முடியாதுல்ல.
ஸ்ரீகாந்த் இருந்தாப்புல அப்போ. ஆ ம் ம் ம்
ஸோ அந்த லிஸ்ட்டில் நம்மளை வச்சாருன்னு நமக்கு தெரியாது. என்னை வாப்பா கவுண்டர் மிஞ்சி போனால் நான் பச்சை பஸ்ஸில் வாத்தியாராக இருந்தனால வாத்தியாரே எனக்கு கூப்பிடுவார். பெரும்பாலும் என்ன அவருக்கு பெரும்பாலும் கிண்டல் அடித்து அதிகமாக வந்து என்னை சொன்னதே இல்லை. அது ஒருவேளை என்ன காரணங்கிறது எனக்கு, ஒருவேளை அவர்கிட்ட இருந்து நம்ம கெட்ட பேர் வாங்க முடியாத அளவுக்கு நம்மக்கிட்ட திறமை இருந்ததுங்கிறதுக்காக ஒத்துக்கிட்டாரா? இப்போ உதாரணமாக நான் சீன் படிக்கிறதுக்கு உள்ளே நுழைஞ்சுன்னு வச்சுங்க, நான் கதாசிரியராக இருந்தப்போ டைரக்ட் பண்ணப்போ எல்லாம் கூட அவர் சின்ன வயசுலேயே டைரக்ட் பண்ணுவேன் நான் தான். அது நிறைய பேருக்கு தெரியாது.
ஆ
சிம்ம சொப்பனன்னு ஒரு படம் கல்தூணுக்கு அப்புறம் நான் தான் டைரக்ட் பண்ணேன். அப்போ வயசு எனக்கு 30க்குள்ளே தான். பச்சை பஸ்ஸில் வாத்தியார் வேலை பார்த்துட்டு நாடகம் எழுதி அப்புறம் வந்து ஸோ என்னை திட்டுனதே இல்லை. பேப்பரை எடுத்துகிட்டு போனேன்னு வச்சுங்க, ஏ அண்ணனுக்கு வயசாச்சுப்பா, சீக்கிரம் விட்டுருங்கப்பா, ஒரு 2-3 மணிக்கெல்லாம் சாப்பிட்டோன்னே அனுப்புகிற மாதிரி பண்ணுங்கப்பா அண்ணா. நீங்கள் சொல்ல என்ன வாங்கி இடம் போடுவார். இப்படி படிக்கிறதுக்கு முந்தி ஏ என்னடா அது, நீங்கள் உங்களுக்குன்னு எழுதும்போது கொஞ்சம் ஆசையாக தானே எந்த ரைட்டர் எழுதுவான், அப்படி எழுதியிருக்கேன், நீங்கள் எது படிக்கிறேன் உங்களுக்கு இது எக்ஸ்ட்ரான்னு பட்டதுனாலோ அல்லதுனா அடிச்சிருங்க, நீங்கள் என்னென்ன உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு பில்டப் கொடுத்து, அது உண்மையும் கொடுத்தா உண்மையை நியாய முறையில் பவ்யமாக நம்ம சொன்ன வச்சுங்க, சரி படி அப்படிம்பாரு. நம்ம படிக்கிறப்ப நம்ம ஃப்ளாட்டாக படித்தோம்னா, டே நீ என்ன நினச்சி எழுதுனியோ அதை படி, நீ ஒன்றும் எனக்கு நடிப்பு சொல்லி தரணுங்கிறதுக்காக படிக்க வேணாம், நீ என்ன ட்ரெண்டில் எழுதுனா ஒவ்வொருத்தர்கிட்ட, ஏன்னா அவனோட ஒவ்வொருத்தரோட ட்ரெண்டு தெரியணும்னு நினைப்பார்.
ஓ
இந்த ஒரு எழுத்தாளன் என்ன ட்ரெண்டில் எழுதியிருக்கான், ஃப்ளாட்டாக படித்தா அவர் ஒத்துக்க மாட்டார். நீ என்ன நினச்சி எழுதுனியோ அந்த மாதிரி படிப்பார். படிப்போம். படித்தா சீன் நல்லா இருந்ததுன்னா அவர் இதை கொஞ்சம் சேர்த்து அதை சேர்த்துன்னு ஒரு நம்ம ஒரு 7 பக்கம் 8 பக்கம் எழுதிருந்துன்னு வச்சுக்கோங்க, நம்ம வெளியே எடுத்துகிட்டு வரும்போது 10 பக்கமாக எடுத்துகிட்டு வருவோம். அப்புறம் அதே மாதிரி 2 மணிக்கு 3 மணிக்கு அனுப்புறதுன்னா கடைசியில் 5 மணி 6 மணி வரைக்கும் கூட இருந்து முடிச்சு கொடுத்துட்டு போவார். அவர் கலை உயிர், படைப்பு தான் அவருக்கு உயிர். அதனால் தன் உடலை பற்றியோ மற்றதை பற்றியோலாம் கவலையப்பட மாட்டார். அவர் மாதிரி இன்னொரு நடிகன் இனி அந்த அந்த டைமை கீப்பப் பண்ணுறதாகட்டும், அந்த மேக்கப் போட்டுக்கிறதாகட்டும், அந்த கேமரா சென்ஸ் ஆகட்டும், என்ன லென்ஸ் போட்டிருக்காங்கிறதாகட்டும், அது எந்த ஆப்போசிட்டில் இருக்கிற நடிகன் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறதாகட்டும், இவரை மீறி யாரும் நடிக்க முடியாது. ஆனால் ஒரு நாளும் செட்டை விட்டு வெளியே போக மாட்டார்.
ஓ,
உள்ளே நுழைஞ்சிட்டாருன்னா அந்த தரையை தொட்டு கும்பிட்டுட்டு செட்டை தொட்டு உள்ளே வந்துட்டாருன்னா மறுபடியும் லஞ்ச் டைம் தான், அங்கேயே தான் உட்காந்துருப்பார். மற்றவங்க எல்லாரும் நம்ம இப்போ அது இப்போ செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் யாரும் அந்த ஷாட்டுக்கு கூப்பிட்றதே பெரிய வேலையாக இருக்குது. அசோசியேட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர்லேருந்து சகல பேரும் தண்ணி அதுவும் கேரவன் ஒன்று வந்ததுக்கப்புறம் குடும்பம் நடத்திட்டு தானே வெளியே வர்றாங்க எல்லாருமே. குடும்பங்கிறதுங்க புள்ள குட்டியோடு வந்துடுறாங்க. இப்போ ஒய்ஃபை கூட்டிகிட்டு ஒய்ஃபோடு உட்காந்து அன்னைக்கு என்ன சமைக்கிறதை பற்றி அதுதானே பேசுவாங்க, வேறு என்ன பேச. நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுட்டீங்க.
நானும் புரிஞ்சுக்கல சார். இல்லை ஆரம்பத்தில் இல்லை சார் வந்தீங்களே சரி, அதனால தான் அப்படி சுற்றி வரீங்களோன்னு நினச்சேன்.
இப்போ ஆர்டிஸ்ட்டுங்க கேரவானுக்கு குடும்பத்தோடு வர்றாங்கன்னு நான் சொன்னாக்க இப்போ ஒய்ஃபு தானே கூப்பிட்டு வந்தாங்கன்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க.
சத்தியமாக அப்படி தான் நினைக்கிறேன்.
ஓகே, அப்படி நினைச்சேன் சார்.
ஓகே சார், நீங்கள் சொன்னீங்களே 7 பக்கம் கொண்டு போவேன், 10 பக்கமோட திருப்பி கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு, அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 10,000த்துல ஆரம்பித்து 20,000 வார்த்தைகள் வரைக்கும் அந்த குறிப்பிட்ட 10 பக்கத்தில் இருக்குமா சார்? அது ஒரு எவ்வளோ நேரத்தில் மனப்பாடம் பண்ணி கரெக்டாக ப்ராம்ப்டே இல்லாமல் டெலிவரி?
இல்லை, சில பேர்த்துக்குங்க இது இப்போ அதுதான் இறைவனாக இயற்கையான்னு சொல்ல முடியாது. ஒரு தடவை சிவாஜிக்கிட்ட டயலாக் நீங்கள் படித்து காட்டினீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா இன்னொரு தடவை படிம்பார்.
ம்
இல்லைன்னா ஒரு 2 தடவை படித்தா போதுங்க. அந்த டோட்டல் கண்டென்ட்டில் 90% அவர் மனசில் ஏறிடும். 100 வராது.
ஆ
அப்புறம் செட்டுக்கு போயிட்டு என்ன டைலாக்னு அந்த பர்டிகுலர் ஒரு தடவை படித்து காட்டினா அந்த கொஞ்சம் போர்ஷன் டேக்குக்கு உண்டானது மட்டும் படித்தா போதும். அது அவர் பாட்டுக்கு. அவர்கிட்ட அந்த சிவகுமார்கிட்டையும் அதே மாதிரி தான். சில பேர்த்துக்கிட்ட இப்போ நான் இப்போ இந்த ரோசபுரக்காரினோட டைலாக்கை படுத்ததுலேருந்து காலையில் எந்திரிச்சதுலேருந்து கடைசி கிளைமேக்ஸ் வரைக்கும் என்ன டைலாக்ங்கிறத ஒப்பிப்பார் அவர்.
ஆ ஞாபக சக்தி அதிகம்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒப்பிப்பார்ல, அது அது வந்து அது பர்த் நேச்சர். அது எனக்கு திருக்குறள்லேயே 1.75 வரி தானே, அது முதல் அரை வரியை எடுத்து கொடுத்தா தான் எனக்கு மீதி வரியே முடிக்க முடியும்.
ஆ
ஒன்று நான் அகர முதல்ல நான் ஆரம்பித்தா மீதி வரி நீங்கள் முடிக்கணும். இல்லைன்னா எனக்கு ஒரு ஞாபக சக்தியில் சொல்கிறேன் நான். நான் காப்பி அடிக்கிறதே வந்து எனக்கு என்னென்னா எனக்கு எடுத்து கொடுத்தா போதும். எனக்கு காப்பி அடிக்கும்போது ஸ்கூலில் யாராவது முதல் வார்த்தை வந்து அந்த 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 ஆன்சருக்கு உண்டானது அந்த முதல்ல சொன்னால் தான் எனக்கு வரும். அதுக்காக நான் இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி கொஞ்சம் கேட்டுக்கிற மாதிரி, வாத்தியாராக இருந்தாலும் கூட காப்பி அடிக்கிறதுல எனக்கு யாராவது எடுத்து கொடுக்கணும். இது என்னுடைய ப்ளஸ்ஸு மைனஸு.
புரியுது புரியுது
சில பேருக்கு அந்த கிராஃப் மாதிரி அதை நம்ம ஒத்துக்கணும் இல்லை. அது அப்படி கேட்டாங்கன்னா உள்ளுக்குள்ள வாங்கிக்குவாங்க.
சார். எங்களுக்கு 2 லைன் மனப்பாடம் பண்ணுறதே கஷ்டம் சார். ஆனால் நீங்கள் 7 பக்கம் 10
இல்லை, அது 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 ஒன்றும் இயற்கையிலேயே சில பேர் இப்போ உங்களோட அசிஸ்டண்ட்டாக இருப்பான். நீங்கள் சொல்கிற டைலாக்கை அவன் கரெக்டாக கூட வந்து சார் இதுதான் சார் சொன்னீங்கன்னு கூட சொல்லுவான். சொன்ன படைப்பு நீங்களாக கூட இருக்கலாம், கேட்டு வாங்கினவன் இந்த நீங்கள் வீட்டு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா எடுத்து சொல்கிறவனா கூட இருப்பான்ல.
சூப்பர்.
ஸோ அது வந்து அது பர்த் நேச்சர். அது ஒவ்வொரு குடும்பத்துலேயே வந்து இப்போ ஒரு சில பேர் பாடகராக இருக்கான், சில பேர் பெயிண்டராக இருக்கான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்திறமை. அதான் திறமைன்னு ஒரு படம் எடுத்தேன் நான். இந்த உலகத்தில் வந்து சத்யராஜ் ரேவதி நடித்த படம் அதுதான் அந்த 36 வயது நிலை அந்த படத்தினோட நான் அது இந்த படத்தை பார்த்து என் படத்தை பார்த்து காப்பி அடித்தான்னு சொல்லலை. ஏன் அப்படி பார்த்தா ஃப்ரெண்ட்ஸே அந்த படத்தினோட கருதானே. நான் முதல்லயே பண்ணிட்டேங்கிறத தவிர அவங்களுக்கு அது தனியாக ஒரு ஐடியா தோணி பிற்காலத்தில் வந்திருக்கலாம். திறமை படத்தை போட்டு பார்த்துட்டு காப்பி அடித்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. எனக்கு கொஞ்சம் முன்னால் தோணுச்சு அட்வான்ஸாக, அவங்களுக்கு பின்னால் தோணிருக்கு. கருத்து அதே கருத்து தான்.
யார் என்ன சொன்னால விதை நீங்கள் போட்டது.
விதைங்கிறது அந்த கருத்தை முதல்ல எடுத்து வேணா நான் கையாண்டுட்டேன், அவ்வளோதான். தமிழ் சினிமாவில் தனி ஒவ்வொருத்தருக்கிட்டையும் தனி திறமை இருக்குது. இது இறைவனோ இயற்கையோ வந்து தனித்தனி திறமையோடு படிச்சிருக்கான். அது தெரியாமலே பல கோடிக்கணக்கான பேர் வாழ்ந்து மறைஞ்சிடறான். இப்போ உங்களோட திறமை என்னங்கிறது நீங்கள் கண்டுபிடிக்க முடியாமலே பல பேர் வந்து நம்ம என்ன ஆவரேஜ் போட்டிருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உங்ககிட்டயும் தனி திறமையை கடவுள் கொடுத்துருக்கான் அல்லது இயற்கை கொடுத்துருக்குது. ஆனால் நிறைய பேர் என்ன நினைப்பான், நான் எதுக்கு லாய்க்கில்லை, எங்கள் அப்பா வந்து இன்ஜினியர் படிக்க சொன்னார், படிப்பு ஏறலை, அல்லது வேறு ஏதோ அவனுக்குள்ளே என்ன திறமை இருந்ததுங்கிறது. ஆனால் அவனை அறியாமல் பாத்ரூமில் அருமையாக பாடுவான். அவங்க அப்பா என்னடா குரல் இவ்வளோ அருமையாக இருக்கேன்னு அவனை அப்போவே ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போய் அவனை வந்து ஒரு பாட்டு கிளாஸ்க்கு அனுப்பிச்சிருந்தா அவன் பெரிய பாடகனா கூட வந்திருக்கலாம்.
எங்கே சார் தொடப்ப செருப்பு தான் உள்ளே வந்து விழும் சார் இப்போலாம் பார்க்க.
சொல்கிற ஒரு பேச்சுக்கு ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனி திறமையை வந்து நல்ல பெயிண்டராக இருப்பான், நல்ல சித்திரம் வரைவான். அவங்க அப்பா வந்து ஓவிய கல்லூரியில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்காது. நல்லா ஓடுவான். இவனை வந்து ட்ரைனிங் கொடுத்து நல்ல பிளேயராக மாற்றும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. கண்டதை ஏன்டா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டார வச்சு அவங்களுக்கு பெற்றோர்களுக்கு அவங்க சம்மந்தப்பட்ட படிப்பு என்னவோ, அவங்க சம்மந்தப்பட்டதை என்ன ஒப்புச்சோ படித்தோ அதில் மார்க் வாங்கினா தான் புத்திசாலி பையன் நினைப்பாங்களே தவிர வேறு தனி திறமை இருக்கிறவங்கள அங்கீகாரம் பண்ணுறது பொதுவாகவே ரொம்ப கம்மி. 100க்கு 90 பேரண்ட்ஸு அதை செய்கிறது கிடையாது.
சூப்பர் சார். ஆக்சுவலாக இந்த வீடியோ பார்க்குறது நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் தான் பார்ப்பாங்க. உங்களை மாதிரி ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் இருக்காருன்னு இவ்வளோ நாள் தெரியாது, உங்களுக்குள்ள அப்படி இருப்பாருன்னு. ஸோ அடையாளம் கண்டுபிடிச்சிங்க.
இல்லை, எதை தான் நான் படமாகவே பண்ணேன், அதான் திறமை. செந்தாமரை வந்து காப்பி அடித்து டீபார் பண்ணி மாட்டிக்குவாங்க ரேவதியும் ரவீந்தரும். சத்யா துப்பாக்கி தூக்கி போடுவார், உங்களுக்கு இதை எடுத்து ஷூட் பண்ணிக்க, உங்களுக்கு என்னடா நான் கொடுக்கல, எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தல, உங்களுக்கு காப்பி அடித்து டீபார் ஆகிற அளவுக்கு நீங்கள் இருக்கீங்கன்னு ரேவதிக்கு முன்னால் துப்பாக்கி தூக்கி போடுவார். சத்யராஜ் என்ட்ரி அவர் ஃப்ரெண்டு மிலிட்ரி பிரிகேடியர், துப்பாக்கி எடுத்துகிட்டு அவர் பேசுவார். அவர் சொல்லுவார், அவங்க நினைக்கிற படிப்பில் நீ சேர்க்கலை, நீ நினைக்கிற படிப்பில் கொண்டு போய் சேர்த்த, அப்புறம் எப்படி வரும் படிப்பு? அவங்க என்ன நீ எதை விருப்பப்பட்டு எந்த விருப்ப பாடன்னு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீ அவங்களை கொண்டு போய் சேர்த்திய, அப்போ அப்படித்தான், வேறு வழி இல்லை.
இது ஆக்சுவலாக அந்த காலகட்டத்துக்கு மட்டும் இல்லை, இப்போ இருக்கிறதுக்கும் கரெக்டாக செட் ஆகும்.
இது எந்த காலத்துக்கும் யூனிவர்சலான ஒரு ஃபேக்ட் தானே.
Yes sir.